வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலியானது கடவுளையே குத்தகைக்கு வாங்கியவன் என்று சொல்லிக்கொள்ளும், விவிலியத்துக்கு விளக்கம் கொடுக்க உலகிலேயே ஏற்ற ஒரே மனிதன் தான் தான் என்று சொல்லிக்கொள்ளும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை, அதிலும் குறிப்பாக அன்னை மரியாள் முதல் கொண்டு அனைத்து புனிதர்கள், திருத்தந்தையர்கள், ஆயர்கள், குருக்கள் தொடங்கி சாமானிய மக்கள் வரை அனைவருக்கும் தீர்ப்பிட கடவுளால் அனுப்பப்பட்ட நீதிபதி என்று சொல்லிக்கொள்ளும் யூடியூபில் பைபிள் விஸ்டம் தமிழ் என்ற பெயரில் ஒரு சேனலை வைத்துள்ள மற்றும் தான் போடும் வீடியோக்களுக்கு கண்மூடித்தனமாக பாராட்டு தெரிவிக்கும் ஒரு கூட்டத்தையும் வைத்துள்ள பிரதர் ஜெனித் ஜூதா என்பவர் பைபிளில் இல்லாத ரோமன் கத்தோலிக்க திருச்சபை பின்பற்றும் மனிதன் உருவாக்கிய தவறான சடங்குகள் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டு அதில் 34 கலாச்சாரம் அல்லது சடங்குகளை பற்றி பட்டியல் செய்து அது அனைத்தும் பைபிளுக்கு எதிரானது என்றும் பைபிளில் குறிப்பிடாதது என்றும் அதனால் அதை பின்பற்றும் அனைவரும் பாவிகள் என்றும் அதை எதிர்க்கும் இவர் மட்டும்தான் புனிதர் என்பது போலும் காணொலியில் கதறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மார்ட்டின் லூதர் தான் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து மக்களை வெளியில் கொண்டு வந்து காப்பாற்றினாராம். அந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கே ரத்தம் கொதித்தது. அந்த மனுஷனுக்கு பைபிள் அறிவே கிடையாது அல்லது வேண்டுமென்றே பொய் குற்றச்சாட்டு கூறிக்கொண்டு பிசாசின் வேலையை செய்து கொண்டிருக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. அதனால்தான் நான் அதற்கு பதில் வீடியோ ஒன்றை போட வேண்டும் என்று தீர்மானித்து இந்த வீடியோவை தயார் செய்துள்ளேன். இதை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அனைவரும் கண்டிப்பாக முழுமையாக பார்க்க வேண்டும் மற்றும் உங்கள் மற்ற கத்தோலிக்க உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டும். இதில் பிசாசின் தந்திரங்களுக்கும் அடிமையான பிரிவினை சபைகளின் பொய் பிரச்சாரங்களின் முகமூடியை கிழிப்பது மட்டும் அல்ல, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தவறுகளையும் எடுத்து காட்டியுள்ளேன்.
இதில் வேடிக்கை என்னவென்றால், அவருடைய அந்த காணொளியை பார்த்த அநேக கத்தோலிக்க மக்கள் பல கேள்விகள் மற்றும் விளக்கங்களை கேட்டு கமெண்ட் செய்துள்ளார்கள். அதில் ஒன்றுக்கும் பதிலளிக்க அறிவில்லாதவர்தான் இந்த பிரதர் ஜெனித் ஜூதா மற்றும் இதுபோன்ற பிரிவினை வியாதி பிடித்த பிரிவினைவாதிகள். அவர்களிடம் முழு ஞானமும் இல்லை, அதனால் கேள்விகளுக்கு பதிலும் இல்லை. இந்த பிரிவினைவாதிகள் பைபிள் வசனங்களை சொன்னவுடன் பலரும் பயந்து போகிறார்கள் மற்றும் ஒருவேளை உண்மையாயிருக்குமோ என்று நினைத்து ஏமாந்து விடுகிறார்கள். மக்களே, 40 நாள் உபவாசம் இருந்த இயேசுவையே சோதிக்க வந்த சாத்தான் இறை வார்த்தைகளைத்தான் பயன்படுத்தியது என்பதை மறந்துவிடக்கூடாது. இறை வார்த்தைகளை அரையும் குறையுமாக வைத்து விளக்கக்கூடாது, தவறான விளக்கங்கள் தரக்கூடாது. எந்த சூழலில் அது சொல்லப்பட்டது என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசுவே நமக்கு முன்மாதிரியாக காட்டி சாத்தானின் சூழ்ச்சிகளை உடைத்தார் என்பதை பைபிளில் படித்துள்ளோம். இந்த பிரிவினைவாதிகளின் பொய் குற்றச்சாட்டுகளுக்கு, நீதி நேர்மையற்ற தீர்ப்பிடுதல்களுக்கு வேத வசனங்கள் கூறும் பதில்கள் இதோ. மத்தேயு 7:1, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள். யோவான் 7:24, வெளித்தோற்றத்தின்படி தீர்ப்பளியாதீர்கள், நீதியோடு தீர்ப்பளியுங்கள். யாக்கோபு 4:11-12 வரை. சட்டத்துக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பு அளிக்கும்போது நீங்கள் அதை கடைபிடிப்பவராக அல்ல, மாறாக அதற்கு எதிராக தீர்ப்பு அளிக்கும் நடுவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். திருச்சட்டத்தை கொடுத்தவரும் தீர்ப்பு அளிப்பவரும் ஒருவரே. அவரே மீட்கவும் அழிக்கவும் வல்லவர். அவ்வாறிருக்க உங்களை அடுத்திருப்பவருக்கு தீர்ப்பளிக்க நீங்கள் யார்? மத்தேயு 21:31. இயேசு அவர்களிடம், வரி தண்டுவோரும் விலை மகளிரும் உங்களுக்கு முன்பாகவே இறையாட்சிக்கு உட்படுவர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இயேசு மனிதராக வாழ்ந்த காலத்திலேயே சுற்றித் திரிந்த பரிசேயர்களும் மற்றும் சதுசேயர்களின் கூட்டம்தான் இன்று பிரிவினைவாதிகளின் போர்வையில் திரிந்து கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கு பைபிள் மூலமாக இறைவன் கொடுக்கும் பதில் லூக்கா 18ஆம் அதிகாரம் 9 முதல் 14 வரை உள்ள வசனங்கள்.
தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினர்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரம் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாததை பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இனி அந்த பிரிவினைவாதியின் குற்றச்சாட்டுக்களை ஒவ்வொன்றாய் பார்ப்போம். அவர் மட்டுமல்ல, அநேக பிரிவினைவாதிகள் கத்தோலிக்க கிறிஸ்தவ பழக்க வழக்கங்களை கண்மூடித்தனமாக எதிர்ப்பதைதான் முழுநேர வேலையாக கொண்டுள்ளார்கள். அதை நிரூபிக்க எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் கீழே இறங்கி அடுக்கடுக்கு பொய்களை சொல்லி பிரச்சாரம் செய்யவும் தயங்குவதில்லை. அவர்கள் வைக்கும் முதல் குற்றச்சாட்டு பைபிளில் இல்லாதது என்பதுதான். அப்படியானால் முதலில் பைபிள் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். பைபிள் என்பது மற்ற நூல்களைப் போல ஒரே மனிதன் ஒரே நேரத்தில் எழுதிய ஒரு புத்தகம் அல்ல. கிமு 1500இலிருந்து கிபி 100ஆம் ஆண்டு வரை சுமார் 1500 ஆண்டுகளில் சுமார் 40 நபர்களால் எழுதப்பட்ட எழுத்துக்களின் தொகுப்பு தான் இந்த பைபிள். இவை அனைத்தும் சேர்த்து ஒரு தொகுப்பாக கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு வரை யூதர்கள் தங்கள் புனித நூலாகவும் இறைவார்த்தையாகவும் பாதுகாத்து கொண்டு வந்தனர். ஆரம்ப காலத்திலிருந்து வேத வல்லுநர்களின் குழுதான் எழுதப்பட்டவைகளை ஆராய்ந்து அதை வேதத்தில் சேர்க்கப்பட வேண்டியதா இல்லையா என்பதை முடிவெடுத்துள்ளனர். அவர்களுக்கு தூய ஆவியானவரும் துணை நின்று உதவியுள்ளார். திருச்சபை முதலா அல்லது திருவிவிலியம் முதலா? திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரை உள்ள வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது.
பெந்தகோஸ்து எனும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசியது போன்ற ஒரு இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது கிபி 33ஆம் ஆண்டு திருச்சபை பிறந்தது. அன்று முதலே அப்போஸ்தலர்களும் மற்ற இயேசுவின் சீடர்களும் பேதுருவின் தலைமையில் இயேசுவின் சுவிசேஷத்தை போதிக்கவும் விசுவாசிகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கவும் தொடங்கினார்கள். புதிய ஏற்பாட்டில் நாம் காணும் புத்தகங்கள் கிபி 50லிருந்து கிபி 100க்குள் வெவ்வேறு நபர்களால் எழுதப்பட்டது. அதில் 4 சுவிசேஷங்கள் திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டு விவிலியத்தில் இடம்பெற்றுள்ளது. ஆனால் விவிலியத்தில் இடம்பெறாத சுமார் 30 புத்தகங்கள் சுவிசேஷங்கள் என்ற பெயரில் எழுதப்பட்டுள்ளன. இவைகள் கிபி 2 முதல் கிபி 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக தெரிய வருகிறது. லூக்கா எழுதிய சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின்படி அநேக பேர் இயேசுவின் வரலாற்றை எழுத முயற்சித்துள்ளார்கள். மாண்புமிகு தியோஃபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். லூக்கா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 4 பேர் மட்டுமே எழுதியிருந்தால் அதை பலர் என்று குறிப்பிட்டிருக்க தேவையில்லை. எனவே 1ஆம் நூற்றாண்டிலேயே பலர் இயேசுவை பற்றி எழுத முயற்சித்திருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. 1 முதல் 4ஆம் நூற்றாண்டு வரை புதிய ஏற்பாடு எனும் 27 புத்தகங்களை கொண்ட ஒரு தொகுப்பு இருந்ததில்லை. பதிலாக தனித்தனியாக பிரதிகள் கைகளால் எழுதி பல இடங்களில் இருந்த விசுவாசிகளுக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. மற்றும் சில வாய்மொழி நடைமுறைகளும் பரப்பத் தொடங்கியிருந்தது. இதில் சில பல தவறான கொள்கைகளும் இருந்தது. அந்த காலத்திலேயே தோன்றியிருந்த தனிப்பட்ட கருத்து கொள்கைகள் பரப்புதல் மற்றும் பிரிவினை வாதங்களிலிருந்து திருச்சபையை காக்கவும் விசுவாசிகளிடையே ஒரே சீரான விசுவாச கோட்பாடு மற்றும் வழிபாட்டு முறையை கொண்டுவர அன்றிருந்த மறைநூல் வல்லுநர்கள் மற்றும் திருச்சபையின் தலைவர்கள் பல முயற்சிகளை எடுத்து கிபி 367 27 புத்தகங்களை இறுதியாக உறுதி செய்தார்கள்.
கிபி 405இல் ஜெரோம் என்பவரால் லத்தீன் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட பழைய மற்றும் புதிய ஏற்பாட்டுகள் அடங்கிய முழு விவிலியம் மேற்கத்திய திருச்சபைகளுக்கு வழங்கப்பட்டது. கிபி 1205இல் கேன்டர்பரியின் பேராயரான ஸ்டீஃபன் லாங்டன் என்பவர் முழு விவிலியத்தையும் அத்தியாயம் அல்லது அதிகாரங்களாக பிரித்தார். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்க எளிதாகும்படிக்கு அவர் இவ்வாறு செய்தார். இதனால் குறிப்பெடுக்கவும் கற்பிக்கவும் மிகவும் உபயோகமாக இருந்தது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் யூத அறிஞரான பென் அஷேர் குடும்பத்தினர் பழைய ஏற்பாடு புத்தகங்களை வசனங்களாக பிரித்தார்கள். கிபி 1551இல் ஸ்டீஃபானோஸ் என்கிற ராபர்ட் எஸ்டீன் அச்சு எந்திரத்தை வைத்திருந்த இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். இவர் புதிய ஏற்பாட்டிற்கும் வசனங்களை எண்கள் கொடுத்து முழு விவிலியமும் அதிகாரங்களும் வசனங்களும் எண்களாக பிரிக்கப்பட குறிக்கப்பட காரணமானார். அந்த பிரிவினைவாதிகளின் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையே ஆதாரமற்றது. அதாவது அவர்கள் சொல்லும் சோலா ஸ்கிரிப்துரா, அதாவது வேதம் மட்டும்தான் என்ற கொள்கையே பைபிளில் எங்கும் குறிப்பிடவில்லை. பதிலாக இதற்கு நேர்மறையாக பைபிளில் எழுதியுள்ளது. 2 தெசலோனிக்கர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: ஆகவே அன்பர்களே, எங்கள் வாய்மொழி வழியாகவோ திருமுகம் வழியாகவோ அறிவிக்கப்பட்ட முறைமைகளை பற்றிக்கொண்டு அவற்றில் நிலையாயிருங்கள். புரொட்டஸ்டன்ட் பைபிளின்படி, ஆகையால் சகோதரரே, நீங்கள் நிலை கொண்டு வார்த்தையினாலாவது நிரூபத்தினாலாவது நாங்கள் உங்களுக்கு உபதேசித்த முறைகளை கைக்கொள்ளுங்கள் என்கிறது. அந்த பிரிவினைவாதிகளின் குற்றச்சாட்டின் அடிப்படையே பைபிளில் சொல்லப்படவில்லை. மேற்சொன்ன வார்த்தை தெளிவாக கூறுகிறது, எல்லாவற்றையும் எழுதி வைக்கவில்லை அல்லது எழுதி தரவில்லை என்று. வாய்மொழியாகவும் பாரம்பரிய சடங்குகளாகவும் பலதும் இருந்திருக்கிறது. மற்றொரு இறைவார்த்தையை பார்ப்போம். யோவான் 20ஆம் அதிகாரம் 30 முதல் 31 வரை உள்ள வசனங்கள். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பட்டுள்ளன.
யோவான் 21:25 இவ்வாறு சொல்கிறது: இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். இந்த இறைவார்த்தைகள் தெளிவாக கூறுகின்றன, எல்லாவற்றையும் எழுதி வைக்கவில்லை என்று. மற்றொரு வசனம் யூதா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது: தலைமை தூதரான மிக்கேல் மோசேயின் உடலை குறித்து அலகையோடு வழக்காடிய போது அதனை பழித்துரைத்து கண்டனம் செய்ய துணியவில்லை. மாறாக ஆண்டவர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று மட்டும் சொன்னார். இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை பற்றி நம்மிடம் இப்பொழுது இருக்கும் பழைய ஏற்பாட்டில் எங்கேயும் குறிப்பு இல்லை. அப்படியானால் யூதாவிற்கு அது எப்படி தெரிந்தது? எங்கிருந்து கிடைத்தது? பாரம்பரியமாக சொல்லப்பட்ட அவருக்கு தெரிந்திருக்கலாம், அல்லது நம் கைகளுக்கு இதுவரை கிடைக்காத இன்னும் பல விவிலிய புத்தகங்கள் இருக்கலாம்.